bahujan samaj கட்சியோட தேசிய தலைவரும் வழக்கறிஞருமான Armstrong அவர்கள் வந்துட்டு இப்போ 6 பேர் கொண்ட கும்பலால படுகொலை செய்யப்பட்டிருக்கிற விஷயம்தான் ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே அதிர வச்சிருக்கு. இப்போ போலீசார் நடத்திய முதல்கட்ட விசாரணையில அடுத்தடுத்து பல திடுக்கிடும் தகவல் வெளிவந்திருக்கிறது போலீசாருக்கே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது 16 வருட பகை அப்படிங்கிற மாதிரி முதல் கட்டமா கைது செய்யப்பட்டிருக்கிற குற்றவாளிகள் சொல்லியிருக்கிற சில வாக்குமூலங்கள் தான் ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே நடுங்க வச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த குற்றவாளிகள் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே போலீசாரையே பதற வச்சிருக்கு. இப்போ எதுக்காக Armstrong அவர்களை திட்டமிட்டு படுகொலை செஞ்சாங்க அப்படிங்கறத பத்தி அந்த குற்றவாளிகள் சொல்லியிருக்கிற அந்த அதிர்ச்சியான உண்மைகள் பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்கலாம். நேற்றைய தினம் இரவு வந்துட்டு Armstrong அவர்கள் பெரம்பூர் பகுதியில ஒரு கனவு இல்லத்தை கட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. அதை பார்வையிட போகும்போதுதான் 3 இருசக்கர வாகனத்துல வந்த 6 பேர் கொண்ட கும்பல் அவரை சரமாரியா தாக்கி அவரை கடுமையான முறையில படுகொலை செஞ்சிருக்காங்க. அவங்க அங்கே இருந்து தப்பிய நிலையில அங்க பதிவு செய்யப்பட்ட CCTV காட்சிகள் மூலியமாவும் அங்க விட்டு செல்லப்பட்ட பட்டாக்கத்திகள் மூலியமாவும் போலீசார் அவங்களுடைய விசாரணையை தொடங்கினாங்க. இந்த விவகாரம் தீவிரமடைந்து காவல்துறை உடனடியா 10 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடி தேடுதல் வேட்டையில இறங்கினாங்க. நேற்றைய தினம் இரவே போலீசார் உடனடியா 8 பேரை கைது செஞ்சிருக்காங்க. அவங்க ஆற்காடு சுரேஷை சேர்ந்த கும்பல் அப்படிங்கிறது இப்ப தெரிய வந்திருக்கு. மேலும் இவங்க கொடுத்திருக்கிற வாக்குமூலங்கள் தான் இப்போ ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே அதிர வச்சிருக்கு. போலீசார் நடத்திய முதல் கட்ட விசாரணையில அந்த குற்றவாளிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பழிக்கு பழி வாங்க தான் Armstrong அவர்களை படுகொலை செஞ்சதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு கடந்த ஒரு வருடமா திட்டம் தீட்டியதாகவும் பலமுறை முயற்சி செஞ்சு அது தோல்வியில முடிஞ்சதாகவும், ஆனா நேற்றைய தினம் வந்துட்டு அவங்க நினைச்ச விஷயங்கள் நிறைவேறியதா சொல்லியிருக்காங்க. அந்த 8 பேர்ல ஆற்காடு பாலு அவர்கள் தலைமையில தான் 8 பேரும் சேர்ந்து இந்த காரியத்தை பண்ணியிருக்காங்க. ஆற்காடு பாலு அவர் சொல்லியிருக்கிற விஷயங்களானது, தன்னுடைய அண்ணனான ஆற்காடு சுரேஷ் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு தான் Armstrong அவர்களை போடணும் அப்படின்னு முடிவு செஞ்சு நேற்றைய தினம் அவரை தீர்த்து கட்டியிருக்காங்க. இதோட அவரை படுகொலை செய்யப்பட்ட ரத்தக்கரையோட இருந்த அந்த கத்திகளை எடுத்துட்டு போயிட்டு குற்றவாளிகள் இரவு நேரத்துல பூஜை செஞ்சதாகவும் சொல்லியிருக்காங்க. ஆற்காடு சுரேஷ் அவர் படுகொலை செய்யப்பட்ட ஒரே வருடத்துக்குள்ள Armstrong அவர்களையும் தீர்த்து கட்டணும் அப்படிங்கிற மாதிரி தான் முதல்ல முடிவு செஞ்சிருக்காங்க. இதுல பெரம்பூர் பகுதியைச் சேர்ந்த ஒரு ஆட்டோ ஓட்டுநர் தான் Armstrong அவர்களை தீர்த்து கட்ட எல்லா ஸ்கெட்சையும் போட்டு கொடுத்திருக்காரு. பல மாதங்களா Armstrong அவர்கள் வந்து போற எல்லா விஷயங்களையும் கவனிச்சு எந்த நேரத்துல யாரோட இருக்கிறாரு அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் கவனிச்சு மொத்த பிளானையுமே ஒரு ஆட்டோ ஓட்டுநர் தான் போட்டு கொடுத்திருக்காரு. இப்போ காவல்துறை அவரையும் கைது செஞ்சிருக்கிறதா சில தகவல் வெளிவந்திருக்கு. நேற்றைய தினம் கூட அந்த ஆட்டோ ஓட்டுநர் தகவல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் Armstrong அவர்களை கொலை செய்ய இந்த 6 பேர் கொண்ட கும்பல் வந்ததா சொல்லப்படுது. இப்போ பலிக்கு பலியாக தான் ஆற்காடு பாலு அவருடைய தலைமையில இந்த 6 பேர் கொண்ட கும்பல் Armstrong அவர்களை சரமாரியா தாக்கி அவரை கடுமையான முறையில படுகொலை செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் தான் இப்போ ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே அதிர வச்சிருக்கு. இப்போ இவருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே பெரும் போராட்டத்துல இறங்கி இருக்கிறது மட்டும் இல்லாம Armstrong அவர்களுடைய உடலை அரசு மரியாதையோட அடக்கம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் கைது செய்யப்பட்டிருக்கிற 8 குற்றவாளிகளும் உண்மையான குற்றவாளிகள் இல்ல அப்படின்னு காவல்துறை உடனடியா உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பெரும் போராட்டங்களை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ போலீசார் அடுத்தடுத்து நடத்திட்டு வந்துட்டு இருக்கிற விசாரணையில இன்னும் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவந்துட்டு இருக்கிறதாகவும் காவல்துறை தரப்புல இருந்து சில செய்திகள் வெளியே வந்திருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.